நம்ம விருந்தினர் பக்கத்தோட கெஸ்ட் யார் அப்படின்றத சொல்லிடலாமா பவி?
கண்டிப்பா. தொடர்ந்து பல திரைப்படங்களில் வித்தியாசமான கதாபாத்திரங்களில் நடித்து வரும் நடிகர் Vinoth Munna அவர்களே இன்றைய நம் விருந்தினர். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேம்மா.
சூப்பர்.
சூப்பர். ஆக்சுவலா வந்து உங்களை பிசினஸ் மேனு கூப்பிடுறதா இல்ல ஆக்டர்னு கூப்பிடுறதா?
Acting is my passion, business is my bread and butter.
அப்படியா?
தொழில்.
கண்டிப்பா.
தொழில் வந்து பிசினஸ் தான்.
யா
ஸோ நீங்க வந்து ஒரு பிசினஸ் டைக்கூன் அல்லவா ஷிப்பிங் இண்டஸ்ட்ரியில?
டைக்கூன்னு சொல்ல முடியாது.
ஆ,
ஐ மீன் ரொம்ப நாளாக ஒரு 25 இயர்ஸாக அதான் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே, ஷிப்பிங் இண்டஸ்ட்ரி சைட்ல தான் இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எப்படி மேனேஜ் பண்றீங்க சார் ரெண்டையும், ஆக்டிங் ப்ரொஃபஷன் ரெண்டையும்?
அது ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டேன். அது பார்த்து போயிட்டுருக்கோம்.
ஓகே.
ஆக்டிங் வந்து மிஸ்டர் கோகுல் இருக்கார் இல்லையா, டேரக்டர். இப்போ கூட சிங்கப்பூர் சொல்லணும்னு வந்தது.
ஆமா.
ம்.
Is my friend, he only. அவர் தான் என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணார்.
ம்.
ரௌத்ரம், இதற்கு தானே ஆசைப்பட்டே பாலகுமாரா, அந்த மாதிரி அவரோட படங்களில் தான் ஆக்டிங் ஆரம்பித்தேன் நான்.
ஓகே.
வீட்ல எதுவும் சொல்லலையா சார்? பிசினஸ்ல இப்படி கலக்கிட்டு இருக்க, நீ எதுக்கு போய் சினிமாவுக்கு போற அப்படின்ற மாதிரிலாம் உங்கள தடுக்கலையா வீட்ல யாரும்?
இல்லை, பேசிக்கலி அவங்களுக்கு யாருக்கும் நான் நடிக்கிறது பிடிக்காது.
அப்படியா?
அப்படியா? ஓகே
இப்போ ஃபிலிம்லாம் பார்ப்பாங்களா சார் உங்களோட படங்கள்லாம்?
Not necessary, they are not so interested.
Okay.
Okay.
அவ்வளோலாம் பிடிக்காது அவங்களுக்கு.
ம்ஹ்ம்.
ஓ, நடிப்பே அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை உங்களுக்கு.
இல்லை இல்லை இல்லை.
ஓகே. அதே மாதிரியே ஸோ பிஸ்னஸ் நீங்க நல்லா பண்ணிட்டு இருக்கும் போது அவர் வந்து உங்கள்கிட்ட முன்னாடில இருந்தே நீங்களும் டைரக்டர் கோகுலும் ஃப்ரெண்ட்ஸா இருந்தீங்களா?
நாங்கள் ஒரு 25 இயர்ஸ் மேலே ஃப்ரெண்ட்ஸ் தான் நாங்கள்.
ஓகே. ஸோ எப்படி உங்களை அப்ரோச் பண்ணாரு? அவர் கேட்டோன்னே நீங்க டக்குன்னு ஓகேன்னு சொல்லிட்டீங்களா ஆக்டிங்க்கு?
உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததா முன்னாடியே?
இருந்தது எல்லாம். எப்படின்னா, ரௌத்ரம் லொக்கேஷன் ஸ்கவுட்டிங் போவோம். ஸோ அப்போ போயிட்டு இருக்க போது சஜஸ்ட் why not இந்த ரோல் நீங்கள் பண்ணலாமே அப்படின்ட்டு. ஸோ அப்படி தான் பண்ணேன் நான்.
கேட்டோன்னே ஓகேன்னு சொல்லிட்டீங்களா நீங்க? இல்ல வந்து
ஆமாம், அவர் நல்லா எனக்கு ஹோம்ஒர்க் எல்லாம் கொடுத்தாரு.
ஆ.
Because it's acting எனக்கு புதுசு இல்லையா, ஸோ நல்லா ஹோம்ஒர்க் எல்லாம் கொடுத்து தான் பண்ண வச்சார் அந்த படம்.
ஓகே. ஸோ அந்த ஃபர்ஸ்ட் படம் பண்ணோன்னே அந்த ஆசை வந்துடுச்சா, சினிமா ஆசை?
இல்லை, அதுக்கு முன்னாடி அந்த ப்ராக்டிஸ் பண்ணுறப்பே அந்த இது ஆர்வம் வந்துச்சு.
ஆசை வந்துருச்சு. ஓகே.
இல்லை, ஃபஸ்ட்டு மூவியை நான் ஒரு ஹாலிவுட் மூவி தான் பண்ணேன் 1992ல்.
Super sir.
It's call praying with ஆங்கர்னு, Manoj night ஷாம்லியான்னு சொல்லிட்டு இந்த சிக்ஸ்த்து சென்ஸ் ஆர்பண்டர்லாம் எடுத்தாருங்களா, அவரோட முதல் படத்தில் பண்ண.
okay. ஆமா.
அப்போதுலேருந்து அந்த ஆர்வம் இருந்தது.
அப்ப என்ன ரோல் பண்ணீங்க சார் அந்த படத்துல? ஹாலிவுட் மூவி.
நான் அது ஜஸ்ட்டு ஸ்மால் ரோல் தான், ஒரு வில்லன் கூட வர மாதிரி ஒரு ரோல்.
ஸோ
ம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
1992லயே பண்ணிட்டீங்க. அப்ப அந்த சான்ஸ் எப்படி கிடைச்சது?
ஆக்சுவலி ஷூட்டிங் நான் வேடிக்கை பார்க்க போயிருந்தேன்.
ஓ,
ஓ!
ஆமாம், அப்போ அதில் ஒருத்தர் வரல, ஸோ they replace me.
Okay.
ம்.
ஸோ அந்த 1992க்கு அப்புறமா ஏன் அவ்வளோ பெரிய கேப்?
ஓகே.
ஏன் சினிமா சைடு வரல?
அப்போல்லாம் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி இப்போ இருக்க வாய்ப்பு மாதிரி அப்போ கிடைக்காது. ரொம்ப ட்ரை பண்ணி பார்த்தேன், எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ வேலையை பார்க்க போயிட்டேன், அவ்வளோதான்.
ஓகே.
ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு கேமரா முன்னாடி நின்னு ஸ்டார்ட் கேமரா, ரோலிங், ஆக்ஷன் அப்படின்லாம் சொல்லும்போது நீங்க என்ன ஃபீல் பண்ணீங்க சார்?
நடுங்குனேன், ரொம்ப பயமாக இருந்தது.
<laughs>
ஃபஸ்ட்டு இந்த சொன்னேன் இல்லையா, அந்த Hollywood movie.
ம்.
அது பண்ணுறப்போ கேமராமேன் வந்து மது அம்பாள், இந்த அஞ்சலி படம்லாம் வந்ததுல அதோட கேமராமேன்.
ம்.
ஸோ ஒரு மாதிரி பயந்துட்டேன். அவர் தான் என்னை கன்வின்ஸ் பண்ணார், இது பண்ணுங்க உங்களுக்கு நல்லா இருக்கும் ஃப்யூச்சரில் அப்படின்னு சொல்லி. அப்படி தான் அதை பண்ணேன்.
ஓகே.
சூப்பர்.
ஸோ அப்பையிலேருந்து அந்த ஆசை வந்து இப்போ வந்து சூப்பரா 15 மூவிஸ் பண்ணியாச்சுல சார்?
ஆல்மோஸ்ட் 16, 17.
ம்.
16, 17 மூவிஸ் பண்ணியாச்சு. ஸோ இந்த ஜேர்னி எப்படி இருக்கும் உங்களுக்கு?
இப்போ பேஷன்னால ரொம்ப பிடிச்சிருக்கனால வெரி இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது.
ஓகே.
அதே மாதிரி ஆக்டிங்கும் உங்களோட ஷிப்பிங் இண்டஸ்ட்ரி பிஸ்னஸையும் எப்படி மேனேஜ் பண்றீங்க? ரெண்டுத்துக்கும் எப்படி டைம் ஒதுக்குறீங்க?
பிஸ்னஸ் வந்து நான் ஸ்ட்ரீம்லைன் பண்ணி வச்சு ரொம்ப நாள் ஆகுது. ஸோ I just ஒரு 1 hour மார்னிங்கில் மட்டும் கோஆர்டினேட் பண்ணிப்பேன். மற்ற நேரங்களில் ஃபுல்லாக I'm just concentrating on acting தான்.
ம்.
ம்.
ஸோ நீங்க வந்து ஒரு பிசினஸ் மேனா இருக்கிறதுனால சினிமா இண்டஸ்ட்ரியில கேட்குறாங்களா சார்? புரொடியூஸ் பண்ணுங்க படங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் கேட்குறாங்களா?
இல்லை, அதெல்லாம் கேட்குறாங்க. பட் அதெல்லாம் இல்லாமல் நான் ஓனாக ஒன்று ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்க போகிறேன்.
ஓ! Super sir, super.
okay. ஓனா Production company ஆரம்பிக்க போறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நைஸ்.
என்ன மாதிரியான கதைக்களங்களோட வந்தா நீங்க புரொடியூஸ் பண்ண ரெடியா இருக்கீங்க சார்?
இல்லை இல்லை, எனக்கு என்னோட தெரிஞ்ச ஒரு பையன் இருக்கான், அமீர்னு சொல்லி, வெரி குட் ஸ்கிரிப்ட் ரைட்டர்.
ம்.
ஒரு ஃபேண்டசி மூவி ஃபைனலைஸ் பண்ணி வச்சுருக்கோம் ஸ்கிரிப்ட்.
Okay.
Super, super.
So அதுல நீங்க நடிப்பீங்களா? உங்கள வந்து ஒரு Actor ஆ அந்த மூவில எதிர்பார்க்கலாமா?
யா, I'll be doing கண்டிப்பாக.
ஓகே. தமிழ் இண்டஸ்ட்ரியில என்ன மாதிரியான ரோல்லாம் நீங்க பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க சார்? ஏன்னா வந்து ஒரு ஃபன்னியான கேரக்டராவும் பார்த்திருக்கோம். ஒரு ஸ்ட்ரிக்ட்டான போலீஸ் ஆஃபீசராவும் பார்த்திருக்கோம். இந்த இந்த ரோல்லாம் எனக்கு பண்ணணும்னு ஆசை அப்படின்னா என்னென்ன ரோல்லாம் சொல்வீங்க நீங்க?
எல்லா ரோலும் பண்ணணும்னு ஆசை தான் எனக்கு. குறிப்பிட்டு இதுதான் அதுதான் கிடையாது. பட் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் உள்ள ரோல் பண்ணணும், அந்த மாதிரி தான்.
ஓகே. அது அண்ட் அதே மாரி நீங்க பண்ண படங்கள்லயே உங்களுக்கு ரொம்ப பிடித்த கேரக்டர்னா எந்த கேரக்டர்?
இதற்கு தானே ஆசைப்பட்டே பாலகுமார பட்டி பாபு.
பட்டி பாபு. இப்போ வரைக்குமே
பட்டி பாபு.
ஆமாம் ஆமாம்
வந்து பட்டி பாபுன்ற பேரு எல்லாருக்கும் நல்லா ரிஜிஸ்டர் ஆயிருக்குல்ல சார்?
ஆமாம். அதோட சீக்வல் இப்போ எடுக்கிறோம், கொரோனா குமாரன்ட்டு.
ஆ.
ஓகே.
ஸோ அதனால தான் இந்த லுக்கு கேரி பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே. அந்த அந்த படத்துல இருந்த மாதிரியே கொண்டு
ஓகே.
ஆமாம், அந்த படத்தில் இந்த மாதிரி
வரணும்.
ஸோ அதே ஃபன் எலிமெண்ட்ஸ் எல்லாமே எதிர்பார்க்கலாம்.
இது அதோட ஜாஸ்தி இருக்குது இந்த படத்தில்.
ம்.
அப்படியா? Okay.
Out and out comedy.
O!
Super.
Super.
Ah.
ஆமாம்.
ஆனா அந்த படம் வந்ததுக்கு பிறகு வந்துட்டு மொட்ட ராஜேந்திரன் சாரும் நீங்களும் வந்து ஒரு கவுண்டமணி செந்தில் மாரி ஒரு காம்போவா வந்து கன்டின்யூ ஆகும் அப்படின்ற மாரிலாம் நாங்க நிறைய எதிர்பார்த்தோமே சார்.
இல்லை, அந்த மாதிரி நிறைய வாய்ப்புகள் வந்தது எனக்கு. ஸோ அப்படி போயிட்டா நான் அது டைப் காஸ்ட் ஆகிடும்னு சொல்லிட்டு தான் நான் அது பண்ணலை.
ஓகே.
ஓகே.
ஒரு 7-8 படம் ஆஃபர் வந்தது, ரெண்டு பேரும் காம்பினேஷனில்.
ம்.
அது பண்ணலை நான்.
ம்.
ஸோ இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான மூவின்னு சொன்னீங்கல்ல.
ஆமாம்.
அதுல இருந்தே தெரியுது உங்களுக்கு காமெடி கேரக்டர்ஸ்லாம் வந்து பண்ண ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை, ஸ்கிரிப்டில் காமெடி இருந்தால் டெஃபினெட்லி எஸ்.
ஆ.
பட் எனக்கு வந்து மோர் சீரியஸ் கேரக்டர் பண்ண தான் பிடிக்கும்.
சாணி காயிதம் ரோல் உங்களுக்கு எப்படி கிடைச்சது? அந்த படத்துக்கான வாய்ப்பு எப்படி அமைஞ்சது?
இல்லை, அவங்களே தான் கூப்பிட்டாங்க, டைரக்ஷன் டீம் தான் கூப்பிட்டாங்க.
ம்.
கூப்பிட்டு பார்த்துட்டு தே ஃபைனலைஸ்ட்.
ஓகே.
ஆமாம்,
இவர் நம்ம என்ன பதில் கேட்டாலும் ஒரே ஒரே ஆன்சர்லயே give and
ஒரே ஒரே ஒரு லைன்.
அவன் சொன்ன ம், பெருசாக சொல்லணுமா?
take. சோ ஆமா சார். எங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கதை வேணும் உங்கள்ட்ட இருந்து.
ஆ சரி, ஓகே
நீங்க வந்து கஷ்டப்பட்டு வந்த கதை.
ஓகே, சொல்லுங்கள்.
அவங்க சினிமாக்குள்ள அவங்க ஸ்ட்ராங்கா வந்த கதை.
இஷ்டப்பட்டு வந்த கதை.
இல்லை, சினிமாவில் நான் கஷ்டப்பட்டுலாம் வரல.
ஆ.
ஏன்னா எல்லாருக்கும் ஒரு கைடு மென்டர் மாதிரி டைரக்டர் கோகுல் என் கூட இருந்தனால எனக்கு அது ஈஸியாக இருந்தது.
சூப்பர்.
ஏன்னா நாங்க வந்து இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரால பார்த்த சாருக்கும், அது அப்படியே வந்து சாணி காகிதம்ல வேற மாதிரி இருந்தீங்க. ஒரு ஒரு படத்துக்கும் நீங்க என்ன மாதிரியான ஹோம் ஒர்க்லாம் பண்றீங்க வீட்ல?
டெஃபினட்டாக ஹோம்ஒர்க் பண்ணுவேன். இப்போ நீங்கள் இதற்கு தானே ஆசைப்பட்ட பாலகுமார படம் பார்த்துருப்பீங்க. ஸோ ஒரு டிப்பிக்கல் ஒரு பெயிண்டர் என்னென்ன பண்ணுவாங்க, அவங்க ஃபுல்லாக பெயிண்ட் அடிக்கிறது தானே வேலை.
ம்.
அந்த கெமிக்கல்லாம் வந்து அவங்க ஒரு மாதிரி ஸ்க்ராட்ச் எல்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பாடி லாங்குவேஜ் எல்லாம் அதில் பண்ணிகிட்டு இருந்தேன் நான். ஸோ இது பண்ணுறப்போ ஒரு அப்சர்வ் பண்ணி தான் பண்ணுவேன். போலீஸு
ஓகே.
ஒவ்வொரு கேரக்டர் அப்படியே வந்து உள்வாங்கி நடிக்கிறது.
இல்லை, போலீஸே நிறைய பண்ணியிருக்கேன். இந்த திமிரு பிடிச்சவனில் பண்ணியிருக்கேன், அப்புறம் காஷ்மீர்லாம் பண்ணியிருக்கேன்.
ம்.
ஆ.
இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா மூணுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக, ரெண்டு மூணுத்துக்கும் அந்த ஐடென்டிஃபிகேஷன் இல்லாத மாதிரி தான் பண்ணியிருக்கேன் நான்.
ஓகே. நீங்க பண்ண போலீஸ் கேரக்டர்ஸ்லயே உங்களுக்கு ரொம்ப பிடித்த கேரக்டர் போலீஸ்லனா எந்த படத்தோடது?
காஷ்மோரா ஏதோ சித்து விளையாட்டுலாம் காட்டுறியா, பார்த்துப்பா.
காஷ்மோரா. டிஃபரெண்ட் டிஃபரெண்ட் கேரக்டர்ஸ் பண்ணியாச்சு. எனக்கு ஏன் இன்னும் இந்த மாதிரி கேரக்டர் குடுக்க மாட்டேங்கிறீங்க? இந்த மாதிரி கேரக்டர்லாம் குடுத்தீங்கன்னா நான் பின்னி பெடல் எடுத்துருவேன்னா என்ன மாதிரி கேரக்டர்?
Village subject.
Okay.
இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நான் ஒரு வில்லேஜ் சப்ஜெக்ட் பண்ணேன்.
ம்.
படம் பேர் வந்து அண்டாவா காணோம்.
அண்டாவ காணோம்.
ஆமாம்
சூப்பர்ப்.
டைட்டிலே பயங்கரமா இருக்கு சார்.
ஆமாம். அதில் நானும் ஸ்ரேயா ரெடி பண்ணோம்.
ஆ.
அதில் அவுட் அண்ட் அவுட் ஒரு பஞ்சாயத்து தலைவராக பண்ணேன்.
ஓகே.
அது பட் ரிலீஸ் ஆகிடுச்சு, yet to release அது. ஸோ அந்த மாதிரி பண்ண வரிசையில் பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த மாதம் ரிலீஸ் ஆகுது கல்வன் ஒரு படம் வருது. ஸோ அண்டாவா காணால கேமராமேனாக இருந்தார் அவர், சங்கர்ன்ட்டு. அவர் தான் இந்த படம் டைரக்ட் பண்ணியிருக்கார். ஸோ he knows that கிராமத்து கேரக்டர் பண்ணுவோன்னு தெரியும். ஸோ அந்த அடுத்த படத்தில் அதுலேயும் வில்லேஜ் பஞ்சாயத்து தலைவராக பண்ணியிருக்கேன்.
ம்.
Okay.
And I have spoken அது கோயம்புத்தூர் ஸ்லாங் இன் that.
அப்படியா? எங்களுக்காக கொஞ்சம் அந்த கோயம்புத்தூர் ஸ்லாங் எப்படி இருக்கும்னு கொஞ்சம் பேசி காமிங்களேன்.
தாராளம் சுத்த திருவாத்மா இருப்பான் இருக்குது. என்ன நேரம் பார்த்தாலும் பொண்ணு வாக்க போகிற பொண்ணு வாக்க போகிறேன்னு. ஏண்டா நீ எல்லாம் பஞ்சாயத்து வரல, யாரா அப்பாளுதா போடா கட்ட.
ஆஹா! சூப்பர்.
சரி, சென்னை ஸ்லாங்ல பார்த்தா சென்னைக்காரங்க மாரி இருக்கீங்க. கோயம்புத்தூர் ஸ்லாங் பேசும்போது அந்த ஊர்க்காரங்களா தான் இருப்பாங்களோ அப்படின்ற மாரி இருக்கீங்க.
ஆமா. உங்க மதர் டங் என்னது சார்?
மலையாளம்.
நெனச்சேன்.
இல்லையா? பிச்சு உதறும்போதே நாங்கலாம் கொஞ்சம் சந்தேகப்பட்டோம்.
ஆமா. ஆமா. இல்ல உங்களோட ஃபேஸ், அந்த லுக், அந்த மேனரிசம் எல்லாம் பார்த்தபோது அப்படியே மமுக்காவ பார்த்த மாதிரியே லைட்டா எங்களுக்கு ஃபீல் ஆச்சு.
Okay, it's a great compliment, thank you.
நீங்க என்னைக்காவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா சார்? நம்ம வந்துட்டு தமிழ் இல்லாம வேற லாங்குவேஜ் நம்மளுடைய மதர் டங்க்லலாம் ஆக்ட் பண்ணணும் அப்படின்ற மாரிலாம் ஆசைப்பட்டுருக்கீங்களா?
இல்லை இல்லை, எனக்கு அப்படி ஆசை இல்லை.
என்ன
தமிழ்ல தான் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களா சார்?
தமிழ், தெலுங்கு
ஆ.
ஆ.
ஏன் மலையாளம் ஏன் சார் வேணான்றீங்க?
பிடிக்கல எனக்கு.
புடிக் ஓ My God!
இந்த இந்த பதில நாங்க எதிர்பார்க்கலையே.
எதிர்பார்க்கல.
ஏன் பிடிக்கல?
மேபி நான் வந்த சூழ்நிலை அந்த மாதிரி.
ம்.
Okay.
So I don't like it.
Okay.
Okay, okay.
Malayalam வேண்டான்னு இருக்கீங்க.
மலையாளம் வேண்டாம் எனக்கு.
Okay. Tamil, Telugu,
Telugu, Hindi.
Hindi. Hindi भी ठीक है.
हाँ, हिंदी भी ठीक है, चलेगा.
चलेगा.
ம்.
சூப்பர். அண்ட் தெலுங்கு வந்து கமர்ஷியலா நிறைய எலிமெண்ட்ஸ்லாம் இருக்கும்ல. இந்த ஆக்டரோட எனக்கு தெலுங்குல நடிக்கணும்ப்பானா எந்த Actor சொல்லுவீங்க?
ஆமாம் ஆமாம். மகேஷ் பாபு,
நம்ம தமிழ் சினிமால?
கமல் சார் தான். பட் விக்ரமில் பண்ண அது பெருசாக அமையல.
நாங்களே கேட்கணும்னு நெனச்சோம் சார். ஏன்னா விக்ரம்ல வந்துட்டு நீங்க பண்ண ரோல் வந்து நெறைய பேரால வந்து பேசப்பட்டது. சார் இந்த மாரி பண்ணியிருக்காங்க, பண்ணியிருக்காங்கன்ட்டு. ஆனா பெருசா வந்து வெளியில தெரியல இல்லையா சார்?
ஆமாம், கொஞ்சம் எடிட்டிங்கில் போச்சு.
ம்.
ஓகே.
சோ உங்களோட சீன்ஸ்லாம் எவ்ளோ இருந்துச்சு?
ஓகே.
எவ்ளோ எடிட்ல போச்சு?
ரொம்பலாம் இல்லை, கொஞ்சமாக இருந்து அதுவும் போயிடுச்சு, இருந்த கொஞ்சமும் போயிடுச்சு.
ஆ.
ஓகே. சோ தமிழ்ல வந்து கமல் சாரோட நடிக்கணும்னு ஆசை.
ஆமாம் ஆமாம்.
ஹிந்தில?
ஹிந்தியில் my favourite is Amitabh Bachchan.
Amitabh Bachchan.
ஆமாம்.
Wow! Super.
Super. So
அப்படியே ஹீரோயின்ஸும் சொல்லணும் நீங்க. ஹீரோவோட மட்டும் சொல்லிட்டு அப்படியே தப்பிச்சிடலாம்னு நினைக்கக்கூடாது நீங்க.
அப்படியெல்லாம்
ஹிந்தில வந்து எந்த ஹீரோயினோட வந்து நடிக்கணும், சூப்பரா நடிக்கிறாங்கப்பா அவங்க அப்படின்னா யாரு சொல்லுவீங்க?
Katrina Kaif,
ஆ.
Katrina Kaif. Super. நம்ம தமிழ் சினிமால?
Ramya Krishnan.
ஆஹா!
Wow!
Super.
Super.
So அதே மாதிரி வந்துட்டு ரீசென்ட்டா நீங்க வந்து தமிழ் சினிமால பார்த்த படங்கள்ல இந்த ஒரு படம் எனக்கு ரொம்ப கேட்சியா இருந்தது. இந்த மாரி ஒரு கதைக்களத்தோட என்கிட்ட வந்தீங்கன்னா புரொடியூஸ் பண்ணதுக்கு நான் ரெடியா இருக்கேன்னு உங்க மைண்ட்ல தோண வச்சிருக்கும் இல்லையா? அந்த மாரி படங்கள் ஏதாவது உண்டா? ரீசென்ட் டைம்ல Love Today.
Love Today, Good Night
Love Today.
ஆ.
எல்லாம் ஸ்கிரிப்ட் ஓரியன்டாக இருக்கும், நல்லா என்கேஜ்டாக இருக்கும்.
சூப்பர். அதே மாதிரி எந்தெந்த டைரக்டர்ஸோடலாம் ஒர்க் பண்ணணும்னு உங்களுக்கு ஆசை இருக்கு? கண்டிப்பா ஆக்டர்ஸ்க்குன்னு ஒரு செட் ஆஃப் ஃபேவரட் டைரக்டர்ஸ்லாம் இருப்பாங்கல்ல. கண்டிப்பா இவங்க படத்துல நடிச்சிடணும்ப்பா, சூப்பரா வந்து செதுக்குறாங்க கேரக்டர்னா எந்தெந்த டைரக்டர்ஸ் சொல்லுவீங்க?
அஃப்கோர்ஸ் என்னோட ஃப்ரெண்டு கோகுல், அவர் பண்ண ஆல்மோஸ்ட் எல்லா படத்துலையும் நான் பண்ணிட்டேன். அப்புறம் சங்கர் சார் கூட பண்ணணும்னு ஆசை, மணிரத்னம் சார் கூட பண்ணணும்னு ஆசை.
<chuckles> Okay sir.
அவ்வளவுதான். ஓகே.
நீங்க வந்து இப்ப புரொடியூஸ் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க. நீங்களே ஹீரோவா, நீங்களே வந்து டைரக்ட் பண்ணி, நீங்களே ஒரு படம் புரொடியூஸ் பண்ணணும் அந்த மாரிலாம் ஆசைப்பட்டுருக்கீங்களா?
இல்லை இல்லை இல்லை, அந்த மாதிரிலாம் இல்லை. அந்த மாதிரிலாம் நம்ம எடுத்தோம்னா அது வந்து யாரும் பார்க்க மாட்டாங்க.
ஆ.
ஏன் எப்படி அப்படி உறுதியா சொல்றீங்க நீங்க?
அதெல்லாம் ரியாலிட்டி அதானே.
அது ஒரு ஆர்ட். ம்.
ஆ.
நான் இப்போ நான் ப்ரொடியூஸ் பண்ணுற படத்தில் நான் ஒரு சின்ன ரோல் தான் பண்ணுறேன், ஹீரோலாம் வேறு ஆள் தான் பண்ணுறாங்க.
ம். சார் இப்ப நீங்க வந்து உங்களுடைய மூவிக்காக வேண்டி நெறைய லொகேஷன்ஸ்க்குலாம் போயிருப்பீங்க இல்லையா?
கண்டிப்பாக.
அங்க போயிட்டு வந்துட்டு இந்த ஒரு லொகேஷன் பார்த்துட்டு, "அப்பா இங்கேயே இருந்துரலாம் போல, அவ்ளோ சூப்பரா இருக்கு" அப்படின்ற மாரி நீங்க ஃபீல் பண்ண ஏதாவது ஒரு இடம் இருக்கா சார்?
சாணி காயத்துக்கு நாங்கள் ராமேஸ்வரம் போனோம்.
ம்.
ஆ.
ஸோ அந்த இடம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. நாங்கள் தங்கின ஸ்பாட்லேருந்து எல்லாமே ஒரு தனி ஒரு ஐலாண்ட் மாதிரி இருந்தது.
ஓகே.
நாங்கள் ஷூட் பண்ண இடம்லாம் அந்த இடம் ரொம்ப பிடிச்சிது.
ம். அங்க இருந்துரலாம்னு தோணியிருக்கு.
அங்கே இருந்துலாம் தோணுச்சு, ரொம்ப நல்லா இருந்தது.
நீங்க 80ஸ்ல பார்த்து ரசிச்ச படங்கள், அந்த படங்கள் வந்து திருப்பி எடுக்கலாம் அப்படின்ற மாரி உங்க தாட்ல ஏதாவது வந்திருக்கும்ல?
பழைய மோகன் சார் நடித்த படங்கள்லாம் பிடிக்கும்.
ஓகே.
மைக் மோகன் சார்.
மைக் மோகன் சார் எல்லாமே லவ்
ஓரியன்டடா இருக்கும்.
அவரோட படத்தோட சாங்கு அதில் மௌன ராகம்லாம் ரொம்ப பிடிக்கும்.
அப்ப உங்களுக்குள்ளயும் அந்த காதல் ஒளிஞ்சிருக்கு.
ம்.
எல்லாருக்குள்ளேயும் ஒளிஞ்சிருக்குல்ல அது.
<laughs> மௌனராகம் இப்போ வரைக்குமே ஆல் டைம் ஃபேவரைட் இல்ல எல்லாருக்குமே.
<laughs>
யா ஆல் டைம் சாங்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா.
2K kids எங்களுக்கே ஃபேவரைட்டா இருக்கு. Super sir.
ஆமா.
அதே மாதிரி நீங்க பண்ண படங்கள்லயே வந்துட்டு, இந்த ஒரு படம் எனக்கு ஒரு பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸ் குடுத்தது. இந்த படத்துக்கு பிறகு வந்து சினிமானா என்னன்னு நான் வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சேன் அப்படின்னு உங்களுக்கு ஒரு உணர்வு குடுத்திருக்கும்ல ஒரு படம். அந்த மாரி ஏதாவது படங்கள் உண்டா சார்?
என்னோடய ஃபஸ்ட்டு படம் தான் ரௌத்ரம்.
ம்.
அதில் நல்லாவே ஹோம்ஒர்க் பண்ணோம் எல்லாருமே. அது நாங்கள் ஷூட்டிங் ஆரம்பித்து ஒரு 5 டேஸ்லேயே ஷூட்டிங் ஒரு 1 இயர் ஹால்ட் ஆகிடுச்சு.
ஓ!
ஸோ அந்த 1 இயர் ஃபுல்லாகவே நாங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணோம்.
ம்.
அது ரிலீஸ் ஆன பிறகு பயங்கரமாக எதிர்பார்ப்பு இருந்தது.
ம்.
ப்ரீவியூ ஷோலாம் பண்ணப்போ ஏகப்பட்ட பேர் அப்ரிஷியேட் பண்ணாங்க. ஸோ இம்மீடியட்டாக நிறைய படங்கள் கம்மிட் ஆகும்னு நினச்சேன், ஒன்றுமே ஆகலை.
ஓகே.
எப்படி ஹேண்டில் பண்ணீங்க சார்? அப்ப சினிமா விட்டு போயிடலாம் அப்படின்ற மாரிலாம் தோணியிருக்கும் இல்லையா? நெறைய பேருக்கு அந்த மாரி தோணுதுன்னு சொல்லுவாங்க.
வேணாம்ப்பா, நம்ம ஷிப்பிங் மட்டுமே பாத்துக்கலாம்ப்பா.
அந்த பாத்துக்கலாம் அப்படின்ற மாரி தாட்லாம் வந்திருக்கா உங்களுக்கு?
எனக்கு அந்த படத்தில் வரல.
ம்.
இந்த நான் சொன்னேன்ல அண்டாவை கொண்டோன்னு, அது நான் லீடாக பண்ணேன்.
ஓகே.
ஓ!
அந்த படம் ரொம்ப நல்லாவும் வந்திருக்கு ஆக்சுவலாக. அந்த படம் வந்து ஒரு 2 இயர்ஸ் எதுவுமே வேறு எந்த படமும் பண்ணல. ஸோ அந்த டைமு அந்த படம் ரிலீஸ் ஆகாத ஒரு இது இருந்தது, வெக்ஸ் இருந்தது.
நார்மலா வந்து கேரக்டர்ஸ்க்குலாம் நீங்க வந்து டைரக்டர அப்ரோச் பண்ணுவீங்களா? எனக்கு இந்த மாதிரி ரோல்ஸ்லாம் குடுங்கன்னு. இல்ல உங்களுக்கு வர ஆப்பர்ச்சுனிட்டீஸ மட்டும் நீங்க எடுத்துப்பீங்களா?
எனக்கு வர ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மட்டும்தான் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். இது வரைக்கும் நான் போனது கிடையாது.
இந்த ப்ரொஃபைல்லாம் எடுத்துக்கிட்டு போய் அப்ரோச் பண்றது.
இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை, ப்ரொஃபைல் இல்லை என்கிட்ட.
<laughs>
அப்படியா?
ஆமாம் ஆமாம்,
ஆனா உங்களுக்கு பெரிய கான்டாக்ட் இருக்குல்ல சார்? சினிமா இண்டஸ்ட்ரியில உங்களுடைய ஃபிரெண்ட்ஸ் நெறைய பேர் வந்து டைரக்டர், அதுக்கப்புறம் நீங்க சொன்னீங்கல்ல திலீப் அவங்கலாம் கூட இருக்கிறாங்க. நீங்க வந்துட்டு எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வாங்கி குடு அப்படின்ற மாரி யார்கிட்டயும் கேட்டதே இல்லையா?
யார்கிட்டையும் கேட்டதில்லை.
ஏன் சார்? ஏன் சார்?
ஏன்னா ஆப்ளிகேஷன் கேட்குறது எனக்கு பிடிக்காது.
ம்.
இப்போ நிறைய பேர் இருக்காங்க, இப்போ அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது.
அதே மாரி நீங்க நெறைய ஷூட்டிங் ஸ்பாட்ஸ் போயிருக்கீங்கல்ல. எந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல நடந்த விஷயம் மறக்கவே முடியாது?
ஆக்சுவலாக விக்ரம் தான். ஏன்னா அதில் எப்போ பார்த்தாலும் ஒரு 500 600 பீப்புள் இருப்பாங்க ஸ்பாட்டில்.
ம்.
அதுவும் ஸ்டண்ட்டு சீன்லாம் பயங்கர ரியலிஸ்டிக்காக எடுத்தாங்க.
ஓகே.
அந்த பாம் பிளாஸ்ட்டு ஷூட்டு, அது வந்து அந்த ரைஃபிள்ஸ் எல்லாம் வந்து டம்மி ரைஃபிள்ஸாக இருந்தாலும் அந்த சவுண்டிங் எல்லாம் பயங்கரமாக இருக்கும்.
ம்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ரைஃபிள் ஷூட்டே ஒரு 10 டேஸ் மேலே எடுத்தாங்க.
Wow! Super. And Vikram movie வந்து எவ்ளோ பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்ன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். லோகேஷ் கனகராஜ், டைரக்டர் லோகேஷ் கனகராஜ்ட்ட இருந்து நீங்க கத்துக்கிட்ட விஷயம்னா என்ன சொல்வீங்க?
அவரோட சிம்பிளிசிட்டி, எவ்வளோ பெரிய ஹார்ட் ஹிட்டிங் சீன் எடுத்தாலும் அவர் ரொம்ப கம்போஸ்டாக இருப்பார். எல்லார்கிட்டையுமே வந்து ரொம்ப கம்போஸ்டாக பேசுகிறது எல்லாமே ப்ளஸ்ஸாக இருக்கும் அவர்கிட்ட.
ம்.
அண்ட் விக்ரம் படத்தோட சான்ஸ் எப்படி கிடைச்சது உங்களுக்கு?
டைரக்டர் கோகுல் அண்ட் லோகேஷ் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸு.
ம்.
ஸோ கோகுல் ரெஃபர் பண்ணி தான் எனக்கு லோகேஷ் சார் சான்ஸ் கொடுத்தாரு.
கிடைச்சு.
ம்.
ஓகே.
அதே மாரி சாணி காகிதம் படம் வந்துட்டு எல்லாருக்குமே தெரியும். கீர்த்தி சுரேஷ வந்து வேற ஒரு கோணத்துல நம்மளெல்லாம் பார்க்க வச்சது.
கண்டிப்பாக.
இவ்ளோ பேருக்கு மத்தியில நீங்க நடிக்கும்பொழுது உங்களுக்கு எப்படி இருந்தது? அவங்க 2 பேரையும் பார்க்கும்போது எப்படி ஃபீல் பண்ணீங்க சார் நீங்க? ஆக்டிங்லாம் எப்படி பண்றாங்க அப்படின்ட்டு?
இல்லை, கீர்த்தி சுரேஷும் சொல்ல வேண்டாம், அவரும் செல்வராகவன் சாரும் சொல்ல வேண்டாம். அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப ஹெவி பர்ஃபார்மன்ஸ்.
ம்.
ஸோ அது என்னென்னா எனக்கு ஒரு பயம், அவங்க கூட பர்ஃபார்ம் பண்ணுறப்போ நம்ம அதை ஈடு கட்டணும்ல.
ஆ.
ஸோ அதுக்கான கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட்லாம் போட்டு கான்ஃபிடன்ஸ் லெவல் ஏற்றி பண்ணுறது தான், வேறு
என்ன பண்ணீங்க சார் அதுக்காக? என்னென்ன பண்ணீங்க?
ஓகே.
என்ன. இப்போ நம்ம ஆப்போசிட் யார் இருக்கான்றது நம்ம ரொம்ப பார்த்துட்டோன்னா நம்மளால் பண்ண முடியாது.
ஆமா.
ம்.
ஸோ அது செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் லெவல் கொஞ்சம் ஏற்றிட்டு தான் பண்ணுறது.
கான்ஃபிடன்ஸ் ஏத்தி. ஓகே. அதே மாரி நீங்க பண்ணிட்டு டைரக்டர்ஸ்ட்ட இருந்துலாம் பிரைஸ் வாங்கியிருக்கீங்களா?
அஃப்கோர்ஸ் என்ன எல்லாம்.
அப்படி என்ன படத்துக்கு நீங்க வந்துட்டு நல்ல அப்ரிசியேஷன் கிடைச்சிருக்கு இந்த படத்துக்கு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ண ஒரு படம்?
நான் தெலுங்குல ஒரு ப்ராஜெக்ட் பண்ணேன், மீக்கு மாத்திரமே செப்தான்னு சொல்லிட்டு.
ஆ.
உனக்கு மட்டும் நான் சொல்லுவேன்.
ஆமாம் ஆமாம்.
ம்.
தெலுங்கு வந்துருச்சு நமக்கு.
<laughs>
அதில் நம்ம இவர் விஜய் தேவரகொண்டா சார், அவர் தான் ப்ரொடியூசரு.
ஓ!
ஓகே.
ஸோ டைரக்டர் வந்து சமீர்னு, அவர் தமிழ் ஆள் தான். அவர் கௌதம் வாசுதேவன் மேனனோட அசிஸ்டண்ட்டு.
ம்.
ஸோ தெலுங்குல பண்ணுறப்போ எனக்கு தெலுங்குல ஒன்றுமே தெரியாது, லாங்குவேஜ் தெரியாது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு பக்கம் டைலாக் ஒன்று ஒரு இருந்தது. நான் ஃபுல்லாக தங்கிலீஷில் எழுதி மனப்பாடம் பண்ணி பண்ணேன். ஃபஸ்ட்டு டேக்கே ஓகே. ஆனால் பயந்துட்டு இருந்தாங்க, இவ்வளோ பெரிய டைலாக் தெலுங்குல சிங்கிள் டேக் அது பண்ணோன்னு நான் யோசிச்சுட்டு இருந்தாங்க.
ஆ.
பண்ணிட்டேன். ஆனால் பட் என்ன ஆச்சுன்னா first take camera out of focus ஆயிடுச்சு.
அச்சச்சோ!
<laughs>
<laughs>
அப்புறம் அவங்கெல்லாம் திருப்பி செகண்ட் டேக் பண்ணாங்க, ஓகே ஆயிடுச்சு. அப்போ எல்லாருமே வந்து அப்ரிஷியேட் பண்ணாங்க, நான் லாங்குவேஜ் தெரியாமல் சிங்கிள் டேக்கில் பண்ணதுன்னு.
ம்.
அதுல ஏதாவது டயலாக் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு தெலுங்கு டயலாக்ல?
சார் இப்ப வந்து
தெலுங்கு டைலாக் ஞாபகம் இல்லை எனக்கு.
இல்ல.
இல்ல சார். இப்ப வந்து நம்ம தமிழ் லாங்குவேஜ்ல ஒரு டயலாக் வந்து டெலிவர் பண்றோம் அப்படின்னா, அந்த எமோஷன்ஸ் என்னன்றது நமக்கு தெரியும். ஆனா தெலுங்குல வந்து லாங்குவேஜ் தெரியாது. அந்த எமோஷன்ஸ் எல்லாம் எப்படி கொண்டு வந்தீங்க? யார்கிட்டயாவது கேட்டு வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
இல்லை, நான் என்ன பண்ணேன்னா அந்த தெலுங்கு தங்கிலீஷ் எழுதுனதை
ம்.
ம்.
அப்புறம் அவங்க தமிழ் டைரக்டர்ஸ் இருந்தாங்க, ஐ மீன் அவங்க கோ டைரக்டர்லாம், அவங்ககிட்ட அந்த தமிழ் மீனிங்கை வந்து சைடில் எழுதிட்டு அதையும் இல்லை தமிழ் அதான் தமிழை வந்து எழுதிட்டு அதை தமிழில் ப்ராக்டிஸ் பண்ணி அந்த இமோஷனை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அந்த இமோஷனை தெலுங்குல அந்த டைலாகில் அப்படி தான்
ஒரு 3 லாங்குவேஜ்ல எழுதி.
ஓகே.
பஞ்ச் பண்ணேன்.
அதே மாதிரி நெறைய பேருக்கு வந்து ஆக்ட் பண்ணணுங்கிற ஒரு ஆசை இருக்கு. ஒரு பேஷன் இருக்கு. பட் சரியான வழி தெரியாது. எப்படி வந்து சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வரணும்னே தெரியாது. அந்த மாரி ரொம்ப ஆஸ்பைரிங்கா இருக்கிற ஆக்டர்ஸ்க்கு நீங்க ஒரு விஷயம் சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
கரெக்டாக அப்ரோச் பண்ணாலே கிடைக்கும். இப்போ நிறைய கால்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, காஸ்டிங் கால்ஸ் எல்லாம் அந்த மாதிரி எல்லாம் கரெக்டாக ஸ்க்ரூட்டனி பண்ணி கரெக்டாக அப்ரோச் பண்ணால் கிடைக்கும். ஆனால் இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு வந்து வாய்ப்புகள் நிறைய கிடைக்குது. பேக் இன் 80s 90s எல்லாம் இந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது, ரொம்ப கஷ்டம் அப்போல்லாம்.
ம். அண்ட் எல்லாரும் வந்து பயப்படுறது இன்கம் கரெக்ட்டா வருமா ஆக்டர்ஸ்க்கு அப்படின்னு தான். அதுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இப்போது ஆல்மோஸ்ட் எல்லா ப்ரொடக்ஷன் கம்பெனியும் கொஞ்சம் கரெக்டாக கொடுத்துட்றாங்க.
ஸோ அதே மாதிரி வந்துட்டு நீங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சினிமா உங்களுடைய புரொஃபஷன் 2யுமே வந்துட்டு ரொம்ப அழகா மேனேஜ் பண்ணிட்டு இருக்கீங்க. நெறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தங்களுடைய சினிமா கனவுக்காக வேண்டி இருக்கிற வேலைலாம் தூக்கி போட்டுட்டு வருவாங்க இல்லையா? அந்த மாரி இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய பிசினஸும் சரி, இல்ல சினிமா கனவையும் சரி பேலன்ஸ் பண்றது எப்படின்றத ஒரு ட்ரிக்ஸா சொல்லிக் குடுத்தீங்கன்னா, அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
அது சூழ்நிலை தான்.
ம்.
சில பேர் டோட்டலாக சினிமாவை நம்புவாங்க, சில பேர் டிபெண்ட்ஸ். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது ஆல்ரெடி எனக்கு பிஸ்னஸ் இருக்குது, அதனால் என்னோடய பேஷன் நோக்கி போகிறது கொஞ்சம் ஈஸியாக இருந்தது எனக்கு.
ஓகே.
பட் ஆனால் இன்கமும் வேணும் இல்லை, அது ரொம்ப முக்கியம் இல்லை. சினிமாவில் தொடர்ந்து தொடர்ந்து வாய்ப்பு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஆமா.
ஸோ என்னோடய அட்வைஸ் பார்த்தோன்னா ஆல்டர்னேட் ஏதாவது
விஷயங்கள் வச்சுக்கணும்.
ஒரு பிளான் பி வச்சுட்டே தான் பண்ணணும்.
பிளான் பண்ணி, ஏன் பிளான் பி வச்சுட்டு பண்ணால் சேஃபாக இருக்கும்.
அதே மாரி இப்ப அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் என்னென்னலாம் போயிட்டு இருக்கு சார்?
இப்போ என்னோடய அடுத்த ரிலீஸ் வந்து கல்வன், அப்புறம் A4ன்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன். டைரக்டர் பேர் வந்து ரவி,
ம்.
ரவி. ஆ.
அவர் பாலா சாரோட அசிஸ்டண்ட், ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அப்புறம் இன்னொரு படம் முஸ்தபா முஸ்தபான்னு ஒரு படம், அது நான் சொன்னேன் இல்லைங்களா, தெலுங்கு படம் மீக்கு மாத்திர செப்டா, அதோட ரீமேக்கு.
ஆமா. ம்.
ஸோ ரீமேக்கில் அந்த கேரக்டர் நான் மட்டும் தான் ரிப்பீட் பண்ணியிருக்கேன்.
ம்.
ஸோ அது ஒரு படம்.
சூப்பர். ம்.
அப்புறம் ஷூட்டிங்கில் வந்து கொரோனா குமார்,
ம். கொரோனா குமார் ஷூட்டிங் போயிட்டு இருக்கு.
இல்லை ஆரம்பிக்க போகுது,
ஓகே.
ஓ!
சீக்குவல் ஆஃப் இதற்கு தானே ஆசைப்பட்ட பாலகுமாரா.
ஆமாம்.
ம்.
ஓகே.
ஓகே. இப்ப வந்து கன்டினியூஸா போலீஸ் ரோல் பண்ணும்போது, அடுத்தடுத்து போலீஸும் கேட்பாங்க. நீங்க வேற சொல்லியிருந்தீங்க முன்னாடியே வந்துட்டு, இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா படத்துல வந்து இந்த காம்போ ஒர்க் அவுட் ஆனதுக்கப்புறம், அது மாரியே கேட்பாங்க. அதனால நான் வந்துட்டு நான் பிரேக் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, பண்ணக்கூடாதுன்னு சொன்னீங்க.
டைப் காஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு.
அது எப்படி வந்து அவங்க கிட்ட வந்து சொல்லுவீங்க? இது எனக்கு வேண்டாம்ப்பா அப்படின்றத வந்து எப்படி நீங்க வந்து சொல்லுவீங்க?
நான் வேண்டான்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுன்றது எல்லாருக்கும் அது கிடைக்காது இல்லையா? ஸோ வேண்டான்னு சொன்னால் அவங்களுக்கும் கஷ்டமாக இருக்கும்.
ம்.
ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த டேட்டில் எங்கேஜ்டாக இருக்கேன்னு சொல்லிவிடுவேன்.
ஓ!
அப்ப இன்னொரு நாள் நாங்க குடுக்குறோம் சார் உங்களுக்கு.
இல்லை வராது இல்லை, அவங்க நம்மளுக்கோசம் ஷூட்டிங்லாம் தள்ளிலாம் வைக்க மாட்டாங்க.
அந்த மாரிலாம் சொல்ல மாட்டாங்களா சார்?
ஓகே.
ஸோ என்னைக்காவது
இப்போ கூட ஒரு போலீஸ் ரோல் கூப்பிட்டாங்க. நான் சொன்னேன் ஃபுல்லாக தாடி வச்சுருக்கேன் அப்படின்னேன்.
ஆ.
பரவாயில்லைங்க, சபரிமலை சாமியை காட்டிடுறோம், நீங்கள் போலீஸாக நடிச்சிட்டு போங்கன்னாங்க.
சார், முன்னாடிலாம் 80s 90ஸ்லாம் நீங்க சொல்லுவீங்க, சான்ஸ் கிடைக்கிறது வந்து ரொம்ப ஈஸியா இல்ல கஷ்டமா இருந்ததுன்னு. பட் இப்ப சோசியல் மீடியா வந்ததுக்கு அப்புறமா இது வந்து உங்களுக்கு ஒரு பிளஸ்ஸா பாக்குறீங்களா இல்ல மைனஸா பாக்குறீங்களா?
இல்லை ப்ளஸ்ஸாக தான் பார்க்குறேன். ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் அந்த ஜிபி முத்துன்னு ஒரு காமெடி Actor இருக்கார்ல, அவரெல்லாம் சோஷியல் மீடியாவில்
ம்.
ஆமா.
டிக்டாக்லாம் பண்ண பிறகு தானே உள்ளே வந்திருக்காரு, நடிகர் ஆகிட்டார்.
இப்ப நடிகர் ஆயாச்சு. ஆ.
ஸோ அது ஒரு ப்ளஸ்ஸாக தான் பார்க்குறேன் நான்.
Okay.
Social media is helpful.
So நீங்களும் வந்து சோசியல் மீடியால வந்து ஆக்டிவா இருக்கிற ஆளா?
இல்லை, நான் சோஷியல் மீடியாவில்
இல்லையா? ஏன் நீங்க வந்து அதுலருந்து தள்ளி வச்சிருக்கீங்க? பிசினஸ்.
தள்ளியெல்லாம் வைக்கல, எனக்கு டைம் இல்லை. அதான்
ஓகே.
ஓகே.
ஜஸ்ட் பிஸ்னஸ் பார்க்குறதுனால எனக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லை.
ஓகே.
ம்.
ஏன்னா இதை ரெண்டும் மிங்கிள் பண்ணுறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. I manage it, அவ்வளோதான்.
ம்.
ம்.
ஓகே.
ச
அண்ட் மெயினா ஒரு கேள்விய கண்டிப்பா கேட்டே ஆகணும் சார். நாங்க விக்ரம் படத்துல விஜய் சேதுபதி அவரோட வந்து நெறைய காம்பினேஷன் சீன்ஸ்லாம் உங்களுக்கு இருந்திருக்கும்ல. சோ அவரோட வொர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
விக்ரம் மட்டும் இல்லைங்களே, இது
இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா?
இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா. ம்.
அவர் ஒரு Actor மாதிரி அவர் கன்வே பண்ண மாட்டார். ரொம்ப சிம்பிள். இப்போ நம்மளாம் எப்படி உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம் அந்த மாதிரி எப்பவுமே ரொம்ப பாசிட்டிவாக இருப்பார், பாசிட்டிவாக பேசுவார் எப்பவுமே. மோரோவர் ஹெல்ப் பண்ணுவார். இப்போ நம்ம ஆக்டிங் பண்ணிகிட்டே இருப்பவருக்கும் ஏதோ அவர் சொல்ல இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்லி நிறைய இது ஹெல்ப் எல்லாம் பண்ணுவார்.
ம். ஓ! சூப்பர்.
ம்.
Wonderful person.
ம்.
ம்.
அதே மாதிரி உங்களுடைய ஃபர்ஸ்ட் படம் ரௌத்ரம்.
ம்.
அதுல வந்து ஜீவா சார் பண்ணியிருப்பாரு. ரொம்ப அழகான ஒரு கதைக்களம். ரொம்ப நெறைய பேருக்கு வந்து வந்து புடிச்சது. அதுல இருக்க சாங்ஸ்லாம் வந்து எங்க 2 பேருக்கும் வந்து பயங்கரமா புடிச்ச ஒரு சாங் கூட.
ஆமாமா.
ஸோ அந்த படத்துல வந்து ஜீவா சார் கூட வொர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு எப்படி இருந்தது? ஜீவா சார் எப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் சார்?
ஜீவா சாரும் நல்ல ஃப்ரெண்ட்லி டைப் தான்.
ஓகே.
ம்.
அவரும் இது மாதிரி தான் நல்லா நடிப்பெல்லாம் கோ ஆர்டிஸ்ட்கெல்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணுவார்.
ம்.
இன்ஃபேக்ட் என் ஃப்ரெண்டு ரமேஷ்னு ஒருத்தர் நடிச்சிருந்தார்.
ஓகே.
அவரோட ஃபர்ஸ்ட், ஆமாம் ஆப்வியஸ்லி எனக்கும் ஃபர்ஸ்ட் படம். பட் அவரோட காம்பினேஷன் வந்து ஜீவா கூடயும் ஸ்ரேயா கூட இருந்தார். அவர் ஸ்ரேயா பார்த்தோன்னே டென்ஷன் ஆகி அவருக்கு நடிப்பே வரல அவருக்கு.
<laughs>
ஆமாம் ஆமாம்,
டென்ஷன் ஆகியா?
ஹீரோயின் பத்தி ஒரு
டென்ஷன்னா first time
Okay.
excitement.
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 Jeeva sir தான் ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி நடிக்க வச்சார் அவர்.
Okay.
Okay.
Nice.
Sir நீங்க வந்து சினிமால வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா போயிட்டுருக்கீங்க. அண்ட் பிசினஸ்லயும் வந்துட்டு சூப்பரா போயிட்டுருக்கீங்க. பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து இந்த ஒரு ஐடியா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்ற மாரி ஏதாவது டிப்ஸ் குடுக்க முடியுமா சார் பிசினஸ்ல?
நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் வச்சு என்ன வேணாலும் ஆரம்பிப்பாங்க.
ம்.
பட் என்னை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, இப்போ ஒரு சப்ஜெக்ட் தெரிஞ்சு அது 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 சம்மந்தமாக பிஸ்னஸ் ஆரம்பித்தா தான் சக்ஸஸ்ஃபுல் ஆக முடியும்.
கண்டிப்பா.
ம்.
ஏன்னா நமக்கு அந்த விஷயம் தெரியும். தெரியாத ஒரு விஷயத்த நம்ம எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணாலும் அதுலேருந்து பணம் எடுக்கிறது கஷ்டம். இது என்னோட அவுட்லுக்கு.
ம். ஸோ இந்தந்த பிசினஸ்லாம் நீங்க வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணா நல்லாருக்கும் அப்படின்ற மாரி உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும்ல.
அழகா சொன்னீங்க.
இதெல்லாம் இப்போ வந்து நல்லா பீக்ல போயிட்டு இருக்கு இந்த பிசினஸ் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஐடியாஸ் இருக்கா சார் உங்களுக்கு?
இப்போ நான் இருக்கிறது வந்து லாஜிஸ்டிக்ஸு.
ம்.
ம்.
அது ஒரு நல்ல பிஸ்னஸ் தான் அது ஆக்சுவலாக. பட் அதை பற்றி யாருக்கும் நிறைய நாலேஜ் எல்லாம் தெரியாது இப்போ ஜென்ரலாக இருக்கவங்களுக்கு. ஸோ அது இன்டர்நேஷ்னல் ட்ரேட்னால அது நம்ம கற்றுக்கிட்டு பண்ணால் நல்லா முன்னுக்கு வரலாம் பிஸ்னஸ்.
ஓகே.
லாஜிஸ்டிக்ஸ் எப்போதுமே டாப்ல இருக்கும்.
லாஜிஸ்டிக்ஸ். ஆமாம், ஆனால் it's international ட்ரேடில்.
ஆமா.
ஸோ உங்களோட ஆப்ஷன்ஸ் வந்து வைட் ஓப்பன். ஸோ கண்டிப்பாக அதில் கான்சன்ட்ரேட் பண்ணால் ஒரு நல்ல கேரியர் கிடைக்கும்.
ம்.
Super sir.
Super sir.
Business சார்பாகவும் ஒரு சூப்பரான விஷயம் சொல்லியிருக்கீங்க. அண்ட் ரொம்ப அழகா நாங்க கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொன்னீங்க. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா நாங்க என்ன கேட்டோமோ அதை அழகா சொன்னீங்க. அண்ட் உங்களோட upcoming projects எல்லாமே சூப்பர் ஹிட் ஆகணும்னு சொல்லிட்டு Jaya TV சார்பா வாழ்த்துறோம்.
Thank you,
Thank you.
thank you.